Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான முட்டை மசாலா கறி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் மசாலா கறி செய்கிறதுக்கு ஒரு ஆறு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வேக வச்சிடலாம். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா நம்ம வேக வச்சு நல்லா முட்டையோட தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் முட்டையை நல்லா வேக வச்சுட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு நான் நார்மல் வாட்டரில் நான் போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ அந்த தோலெல்லாம் நீக்கலாம். இப்போ எல்லா முட்டையிலையும் தோலெல்லாம் நீக்கிடலாம். இப்போ எல்லா முட்டையும் நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி முட்டை மசாலா கறி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இப்போ வேக வச்ச முட்டையை லேசாக நம்ம மிளகாத்தாள் மஞ்சள் தூள்லாம் போட்டு லேசாக நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த முட்டையை லேசாக சின்ன சின்னதாக அந்த மாதிரி கீரல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கீரல் போடும்போது உங்களுக்கு உள்ளார நல்லா மசாலா இறங்கும், சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லா முட்டையுமே நம்ம இந்த மாதிரி கீரல் போட்டுக்கலாம். இப்போ முட்டையை வறுத்தெடுக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடாகட்டும். அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூனை விடையும் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச முட்டையை அதில் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மசாலாவிலேயே நல்லா இதை வறுத்து விடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டாலே முட்டை போதும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ முட்டை மசாலா கறி ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு பெரிய வெங்காயம் அதை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி, அது ரெண்டு பெரிய சைஸாக இருந்தால் நீங்கள் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க, சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். ஒரு நாலு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம்.
ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். நான் காம்பு எல்லாமே தண்டு எல்லாமே சேர்த்து தான் நான் சேர்க்குறேன். இப்போ இது கூட ஒரு கால் கப் அளவு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் அரைச்சாச்சு. இப்போ நம்ம முட்டை மசாலா கறி ரெடி பண்ணிடலாங்க. இப்போ நான் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ரெண்டே ரெண்டு சின்ன சைஸ் பட்டை மட்டும் சேர்த்துடலாம். அதுவும் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயம் நிறைய சேர்த்து செய்யும்போது ஒரு நல்லாயிருக்கும் உங்களுக்கு, அதுக்காக தான். இப்போ இது நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வெத வதங்கினாலே போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். மசாலா எல்லாமே நம்ம வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம பச்சையாக அப்படியே சேர்த்துருக்கிறதுனால இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லாவே வதக்கணும். இது வந்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்குமாவது நல்லா வதக்க விடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து முட்டைக்கறி ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டும். அதுக்கு பிறகு நமக்கு தேவையான மசாலாவெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டுன்னு மூணு நிமிஷம் நல்லா அந்த மசாலா வந்து வதங்கிடுச்சு. இப்போ மற்ற மசாலாவெல்லாம் நம்ம சேர்த்துடலாம். இப்போ நல்லாவே பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுறலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இது வதங்கட்டும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், மசாலாவெல்லாம் நல்லா கொதித்து எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் ஒரு கால் கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம நிறைய தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு கால் கப் மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். இப்போ தண்ணி சேர்த்து நல்லாவே கொதிச்சு பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அடுத்ததான் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப புளிச்ச தயிரும் இல்லை, புளிக்காத தயிரும் இல்லை, ஓரளவுக்கு மொதல் நாள் உள்ள தயிர். நீங்கள் ரொம்ப புளிச்ச தயிராக இருந்தது அப்படின்னா நீங்கள் தக்காளியை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் புளிச்ச தயிராக சேர்த்துக்கோங்க. நான் தக்காளி ரெண்டு தக்காளி தான் சேர்த்துருக்கேன் அப்படின்றதுனால அந்த தயிர் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து மசாலா கறி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி நல்ல ஒரு க்ரீமியாகவும் இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இது ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம முட்டை சேர்க்கணும். இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்க இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், வேணும்னா மட்டும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்னும் காரம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ கிரேவி நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மசாலாவில் வறுத்து வச்ச முட்டையை சேர்த்துடலாம். இப்போ ஒவ்வொரு முட்டையை எடுத்து சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம முட்டையெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இப்போ இதை மசாலாவோட நல்லா கலந்து விட்டுறலாம். முட்டை சேர்த்ததுக்கு பிறகு ரொம்ப நேரம் கொதிக்கணுன்றது இல்லை. இந்த மசாலாவோட முட்டை சேரணும் அப்படின்றதுக்காக மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே நீங்கள் விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் முட்டை சேர்த்து நல்லா மசாலாவோட மிக்ஸ் முட்டையெல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான முட்டை மசாலா கறி ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்கள் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்கூடவும் சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்